வணக்கம். உங்க ஊழியர்களோட விடுப்பு விண்ணப்பங்களை மேனேஜ் பண்றது சில சமயம் ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், இல்லையா? ஆனா Workfolio பயன்படுத்தி அதை எப்படி ஒரு ரொம்ப சிம்பிளான சீரான ப்ராசஸா மாத்தலான்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். உங்க டீமோட லீவ் ரிக்வெஸ்ட்களை மேனேஜ் பண்றதுலயும் ஒவ்வொருத்தருக்கும் எவ்ளோ லீவ் பாக்கி இருக்குன்னு கணக்கு வைக்கிறதுலயும் ரொம்ப சிரமப்படுறீங்களா? கவலையே வேண்டாம். இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சூப்பரான தீர்வு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுதாங்க நம்மளோட ரோட் மேப். ஒரு பில்டிங் கட்டுற மாதிரி உங்க கம்பெனிக்கான லீவ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா உருவாக்க போறோம். ஃபவுண்டேஷன் போடுறதுல ஆரம்பிச்சு அதை முழுசா கண்ட்ரோல் பண்ற வரைக்கும் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். சரி, நம்ம முதல் செக்ஷனுக்குள்ள போலாம். லேயிங் the foundation. இதுதாங்க உங்க முழு சிஸ்டமுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. சோ இத சரியா செட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே ரெண்டே ரெண்டு முக்கியமான முதல் ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல போர்ட்ஃபோலியோவோட ட்ராக் செட்டிங்ஸ் பகுதிக்கு போய் லீவ் ட்ராக் பண்ற வசதியான லீவ் ஃபீச்சரை நம்ம எனேபிள் பண்ணணும். ரெண்டாவதா குளோபல் ரீசெட் சைக்கிளை செட் பண்ணணும். அப்படின்னா உங்க ஊழியர்களோட Leave balance ஒவ்வொரு வருஷமும் ஜான்வரி 1ஆம் தேதி ரீசெட் ஆகணுமா, இல்ல உங்க கம்பெனியோட ஃபைனான்சியல் இயர் தொடக்கத்துல ரீசெட் ஆகணுமான்னு நீங்க இங்க முடிவு பண்ணணும். Super, foundation ready. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். உங்க கம்பெனிக்கான லீவ் பாலிசிஸ உருவாக்குறது. இவைதான் நம்ம சிஸ்டமோட பில்டிங் பிளாக்ஸ் மாதிரி. உங்க கம்பெனிக்கு ஏத்த மாதிரி கஸ்டம் பாலிசிஸ் உருவாக்குறதுக்கு ஒர்க்ஃபோலியோல செட்டிங்ஸ்குள்ள போய் அங்க லீவ் செட்டிங்ஸ கிளிக் பண்ணா போதும். இங்க பாருங்க, உங்க கம்பெனி தேவைக்கேத்த மாதிரி விதிகளை உருவாக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பாலிசிக்கு கேஷுவல் லீவ் அல்லது சிக் லீவ்னு பேர் வச்சுக்கலாம். இந்த லீவ் மாச மாசமா கொடுக்கறதா இல்ல வருஷத்துக்கு ஒரு தடவையான முடிவு பண்ணலாம். இது Paid லீவா இல்ல அன்பெய்ட் லீவான்னு சொல்லலாம். மிச்சம் இருக்கிற லீவை அடுத்த வருஷத்துக்கு Carry forward பண்ணலாமா வேண்டாமான்னு செட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, ஆரம்பத்துல எவ்ளோ நாள் லீவ் கொடுக்கணும்னு கூட முடிவு பண்ணலாம். பாத்தீங்களா எவ்ளோ ஃபிளெக்சிபிளா இருக்குன்னு? இப்போ நாம உருவாக்குன லீவ் பாலிசிகளை அதை யூஸ் பண்ண போற நம்ம எம்ப்ளாயீஸ் கூட கனெக்ட் பண்ண போறோம். இது நாம கட்டின வீட்டுக்குள்ள சரியான ஆளுங்களை வரவிடுற மாதிரி. உங்க கம்பெனி ரூல்ஸ் படி ஒவ்வொரு லீவ் பாலிசியையும் நீங்க செலக்ட் பண்ற எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும் அசைன் பண்ணிக்க முடியும். இதனால கரெக்டான ரூல்ஸ் கரெக்டான ஆட்களுக்கு போகுதான்னு நாம உறுதியா இருக்கலாம். இந்த உதாரணத்தை பாருங்க, உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். இன்டர்ன்ஸ்க்கு ஒரு விதமான கேஷுவல் லீவ் கோட்டா, சீனியர் ஸ்டாஃப்க்கு கொஞ்சம் கூடுதலா லீவ், அப்புறம் ஃபுல் டைம் ஊழியர்களுக்குன்னு தனியா சிக் லீவ் பாலிசின்னு இப்படி வேற வேற டீம்களுக்கு வேற வேற ரூல்ஸ ரொம்ப ஈஸியா அசைன் பண்ணலாம். ஓகே, நம்ம சிஸ்டமை செட் பண்ணிட்டோம். இப்போ இது டே டு டே யூஸ்ல எம்ப்ளாயீஸ்க்கும் சரி, இதை மேனேஜ் பண்ற அட்மின்ஸ்க்கும் சரி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த லீவ் மேனேஜ்மெண்ட் ப்ராசஸ்ல ரெண்டு முக்கியமான ஆட்கள் இருக்காங்க. ஒன்னு லீவுக்கு அப்ளை பண்ற நம்ம டீம் மெம்பர். இன்னொன்னு அந்த விண்ணப்பங்களை ரிவ்யூ செஞ்சு மேனேஜ் பண்ற அட்மின். இப்போ இவங்க ரெண்டு பேரோட பார்வையில இருந்தும் இத பார்க்கலாம்.
ஒரு டீம் மெம்பர் லீவ்க்கு அப்ளை பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். அவங்க app.getworkfolio.comல லாகின் பண்ணி அப்ளை லீவ் பட்டனை கிளிக் பண்ணணும். அப்புறம் என்ன மாதிரியான லீவ், எந்த தேதிகள்னு செலக்ட் பண்ணி அப்ரூவல்காக ரெக்வெஸ்ட சப்மிட் பண்ணா போதும். அவ்வளவுதான்.
எம்ப்ளாயீஸ் ஃபுல் டே லீவ் இல்லனா ஹாஃப் டே லீவ் எடுத்துக்கலாம். இதுல பெஸ்ட் பார்ட் என்ன தெரியுமா? அவங்களோட பேலன்ஸ் லீவ்ஸ Workfolio ஆட்டோமேட்டிக்கா கணக்கு பண்ணிக்கும். வேலையை எவ்ளோ ஈஸியாக்குது பாருங்க. இப்போ அட்மின் சைடுல இருந்து பார்க்கலாம். ஒரு எம்ப்ளாயி லீவ்க்கு அப்ளை பண்ணதும் அட்மினுக்கு ஒரு இமெயில் நோட்டிஃபிகேஷன் வந்துரும். அவங்க தங்களோட டேஷ்போர்ட்ல பெண்டிங்ல இருக்கிற எல்லா ரிக்வெஸ்டையும் பார்த்து அதை அப்ரூவ் பண்ணலாம், இல்ல ரிஜெக்ட் பண்ணலாம். அவங்க முடிவெடுத்த உடனே சிஸ்டமே ஆட்டோமேட்டிக்கா அந்த எம்ப்ளாயிக்கு சொல்லிடும்.
நம்ம விளக்கத்தோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். காலப்போக்குல உங்க சிஸ்டமை இன்னும் சூப்பரா நிர்வகிக்க உதவுற சில அட்வான்ஸ்ட் கண்ட்ரோல்ஸ் பத்தி இப்ப பார்க்கலாம். சில நேரங்கள்ல ஏதாவது திருத்தம் பண்ணணும்னா இல்ல புதுசா ஒருத்தர் சேரும்போது அட்மின்ஸ் லீவ் சம்மரி பேஜ்ல இருந்து தனிப்பட்ட எம்ப்ளாயியோட லீவ் பேலன்ஸ மேனுவலா மாத்திக்க முடியும். இந்த மாதிரி ஸ்பெஷல் கேஸுகள் ஹேண்டில் பண்ண இது ரொம்ப உதவியா இருக்கும்.
HR access கண்ட்ரோல்னு ஒரு சூப்பரான அம்சம் இருக்கு. இத வச்சு மெயின் அட்மின் இந்த லீவ் ரிக்வெஸ்ட், பாலிசிஸ் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ற வேலைய மத்த HR admins கிட்டயோ இல்ல செலக்ட் பண்ண டீம் மெம்பர்ஸ் கிட்டயோ பகிர்ந்துக்கலாம். இதனால வேலை பளு ரொம்பவே குறையும்.
சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க இப்ப உருவாக்குன இந்த system flexible policies, customisable assignments, ரொம்ப சிம்பிளான அப்ரூவல்ஸ், ஆட்டோமேட்டிக் பேலன்ஸ் ட்ராக்கிங், அப்புறம் full day and half day leave ஆப்ஷன்ஸ்னு எல்லாத்தையும் தருது. இது உங்க டீமை மேனேஜ் பண்றத முன்ன விட ரொம்ப ரொம்ப சுலபமாக்கிடும்.
உங்க சிஸ்டம் இப்போ தயார். உங்க டீம்க்கு தெளிவான, சுலபமான ஒரு லீவ் மேனேஜ்மெண்ட் அனுபவத்தை கொடுக்க நீங்க தயாரா? இதை நீங்க செயல்படுத்தி பாருங்க. உங்க நிறுவனத்துல ஒரு பெரிய பாசிட்டிவான மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க.